வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம வந்து கொஞ்சம் சாரிக்கு ப்ளவுஸ் எல்லாம் தைச்சிருக்கோம். சிம்பிளான மாடல் தான். அதை எப்படி தைச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப கிராண்டாலாம் இல்லை, ஏன்னா அந்த இப்போ வந்து இப்போ நமக்கு சீசன் இல்லை, நார்மலாக ரெகுலர் யூஸ்க்கு உள்ள சாரீஸ் தான் இருக்குது. ஒன்று ரெண்டு மாடல் ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கிராண்ட் லுக்காக தைச்சிருந்தோம், அது அப்பப்போவே டெலிவரி கொடுத்துட்டோம். இப்போ இது எல்லாமே நம்ம வந்து நார்மலாக தைச்சிருக்கோம். சிம்பிளாக லேஸ் ஒர்க் மட்டும் வச்சு தைச்சிருக்கோம். நான் வந்து ஒவ்வொரு சாரீக்கு நடுவுலையும் அதோட ப்ளவுஸ் இருக்குது, அதை எடுத்து காமிக்கிறேன். சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா கிளிப்பச்சை கலரும் தீப்பெட்டி கலரில் பார்டரும் இருக்குது. இவங்க வந்து சாரியை கொண்டுட்டு போகாமல் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்ததுனால இந்த கலர்லேயே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சரி, அதில் நம்ம வந்து கோல்டு கலரில் இந்த லேஸ் ஒர்க் மட்டும் வச்சு தைச்சு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த சாரீக்கு தான் இல்லை, இது வேற பட்டு சாரிகளுக்குமே வந்து இது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் வந்து மற்ற கலர் எதுவுமே நம்ம வந்து கொடுக்கல, சிம்பிளாக லேஸ் மட்டும் கொடுத்துருக்கிறதுனால இந்த சாரிக்கு யூஸ் பண்ண வேண்டாம், இனிமே இதுக்கு தனியாக இந்த கலரில் ப்ளவுஸ் வந்து எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இன்னொரு சாரிக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து கோல்டு கலரில் லேஸ் மட்டும் வச்சு தைச்சிருக்கோம். சிம்பிளான ஒரு பா கழுத்து மாடல் தான். இந்த சாரிக்கு நடுவில் அப்படியே வச்சு ஒரு பக்கம் எடுத்து வச்சிருவோம். அடுத்தது பாருங்க, இந்த சாரியில வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணலை, ஏன்னா அவங்களுக்கு கட் பண்ணா பத்தாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பிளவுஸோட கலர் இதுதான். முந்தானையும் பிளவுஸும் வந்து இந்த கலர்ல தான் வந்திருக்கு. இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி பிளவுஸ் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. நல்லா மேட்சிங்கா இருக்குது பாருங்க. இப்போ நம்ம வந்து இந்த கலர்ல இதுல லேஸ் ஒர்க் வச்சிருக்கலாம். அது நான் எதுக்காக வைக்கல அப்படின்னா, இந்த மாதிரி இந்த காப்பர் கலர்ல வரக்கூடிய பிளவுஸ் எல்லாமே நம்ம வந்து மற்ற சாரீஸுக்குமே யூஸ் பண்ணலாம். காப்பர் கலர்ல எந்த பார்டர் வந்தாலும் யூஸ் பண்ணலாம். அதனால நான் இதுக்கு வந்து கலர் எதுவுமே மாற்றி கொடுக்காம சிம்பிளா காப்பர்லேயே கொடுத்துட்டேன். ஒரு சாரீக்கு இல்லாமல் நிறைய இதுக்கும் யூஸ் பண்ணிடலாம் இல்லையா? இது ஒரு நல்ல ஐடியா தான். உங்ககிட்டயும் இதே மாதிரி வந்து ஒரு கலர்ல ப்ளவுஸ் எடுத்தீங்க அப்படின்னா மேட்ச் ஆகுற மாதிரி இந்த மாதிரி ஒரு காப்பர் லேஸோ கோல்டு லேஸோ வந்து நீங்க வச்சு தச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்மகிட்ட இப்போ வரக்கூடிய சாரீஸ் எல்லாமே காப்பர் கலர்ல தான் நிறைய வருது பார்டர். அதுக்கு மேட்சா நம்ம போடுற மாதிரி இருக்கும். இது வந்து ரவுண்டு நெக்ல தான் தைச்சிருக்கேன். இதே இப்போ நம்ம இதுக்கு நடுவில் வச்சிடலாம். அடுத்தது ஒரு கிரீன் கலரும் ப்ளூ கலர் பார்டரும். இது வந்து அவங்க ஒரு நாள் கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் தைக்கிறதுக்கு கொண்டு கொடுத்தாங்க. அதனால கொஞ்சம் இந்த பார்டர் எல்லாம் மடிஞ்சு தான் இருக்கு.
இது சாரீலேருந்தே நம்ம ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிட்டோம். கட் பண்ண அவங்களே சொல்லிட்டாங்க, ஏன்னா கொஞ்சம் சாரீ லென்த் அதிகமாக இருக்குது, அதனால இதை கட் பண்ணி எடுத்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுலேயும் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா காப்பர் கலரில் சிம்பிளான லேஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா மாடல் எதுவுமே கேட்கல. இப்போ வந்து நல்லா கிராண்டாக யூஸ் பண்ணக்கூடியதாக இருந்தாக்கி அவங்க நல்லா மாடல் வச்சு கேட்க தான் செய்வாங்க. இது நார்மலாக ரஃப் யூஸுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மகிட்ட சிம்பிளாகவே முடிக்க சொல்லிட்டாங்க. அதனால் ஒவ்வொரு லேஸ் மட்டும் வச்சு முடிச்சாச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி ப்ளவுஸை நீட்டாக மடித்து அந்த சாரீக்கு நடுவில் இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா டெலிவரி கொடுக்கும்போது நல்லா ஈஸியாக இருக்கும். பார்க்கு பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருந்த மாதிரி இருக்கும். அடுத்தது இந்த சாரீ பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு கோல்டு கலரில், வெந்தய கலர், கோல்டு கலர் அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலரில் சாரீ ஃபுல்லாகவே இருக்குது. பார்டர் வந்து நல்லா சிறுபைத்தம் கலரில். இதுக்கும் தனியாக தான் ப்ளவுஸ் எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா இதுவும் வந்து கொஞ்சம் லென்த்து கம்மியாக இருக்குது. இது வந்து முந்தான, இதுதான் ப்ளவுஸு. இந்த கலரில் வந்து ப்ளவுஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்டர் கலரில் எடுத்து கொண்டு கொடுத்தாங்க. அதனால இதுக்கும் நான் வந்து சாரியோட கலருக்கு கோல்டு கலரில் வந்து லேஸ் வச்சு தைச்சிருக்கேன். ரவுண்டு நெக் தான். ரொம்ப எதுவுமே வித்தியாசம் பண்ணல. ஏன்னா சிம்பிளான சாரீ தான், நிறைய வந்து செலவு பண்ணி தைக்க வேண்டாம், சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்ட்டு சொன்னதுனால சிம்பிளாகவே முடிச்சாச்சு. இதுக்கு வந்து நம்ம இந்த லேஸ் வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதோட ரேட் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கணும். நார்மலாக தையக்கூலி மட்டும்தான். அதுக்கப்புறம் இங்கே ஒரு மூணு ப்ளவுஸ் இருக்குது. இது வந்து சிம்பிளான இது ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தான். நார்மலாக நம்ம வந்து எப்பவும் உடுக்கிறதுக்காக தச்சு ஹெம்மிங் மட்டும்தான் பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் எதுவுமே வித்தியாசம் பண்ணல. இதில் இந்த ரெண்டு ப்ளவுஸ் வந்து இருக்குது. அடுத்தது இது பாருங்க. இது வந்து நல்லா வீ கழுத்து வச்சு கோல்டு கலரில் லேஸ் மட்டும் கொடுத்துருக்கோம். கை வந்து எல்போ ஸ்லீவ் வந்து தைச்சிருக்கேன். இதோட கையிலையும் அந்த கோல்டு கலர் லேஸ் வந்து வச்சு தைச்சி முடிச்சிருக்கேன். கோல்டு கலரில் பார்டர் வந்ததுனால கோல்டு கலர் வந்து தைச்சிருக்கோம். இது காப்பர் கலர் வந்தது அப்படின்னா காப்பர் வச்சு தைச்சிருக்கலாம். முன்னையும் இந்த முன்கழுத்தும் ஜாயிண்ட் ஆகுற மாதிரி அப்படியே தைச்சிட்டு இதுலேயும் நம்ம வந்து லேஸ் வச்சு விட்டாச்சு. இது வந்து கிராஸ் பீஸ் துணி தான். நிறைய பேர் கேட்குறீங்க கிராஸ் பீஸ் உங்களுக்கு தெரியுமா தெரியாதாடி. கிராஸ் பீஸ் வந்து எல்லாமே தைப்போம். எந்த மாதிரி ரெகுலராக நம்ம கஸ்டமர் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து தைச்சி கொடுக்க முடியும். நம்ம விருப்பத்துக்கு எதுவுமே தைக்க முடியாது. அடுத்தது இந்த சாரீ பாருங்க. இது சாதாரண ஒரு காட்டன் சாரீ டைப்ல உள்ளதான, ஒரிஜினல் காட்டன் கிடையாது, கொஞ்சம் சரசரன்னு தான் இருக்குது. இந்த சாரீ வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி இலை இலையாக தான் வந்திருக்கு. ஃபுல்லாக அந்த மாதிரி தான் வந்திருக்கு. இது வந்து முந்தான, இதில் ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க இந்த பார்டரோட கலரில். இதுக்கு நம்ம வந்து இந்த சேரீலேருந்து கொஞ்சமாக கிளாத் கட் பண்ணி பைப்பிங் வந்து வச்சு தைச்சிருக்கோம். அந்த அளவுக்கு தெரியல, பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கிட்ட பார்க்கும்போது நல்லா நீட்டாக தெரியுது. சூப்பராக பைப்பிங் வச்சு தைச்சி எடுத்தாச்சு. அதே மாதிரி கைக்கும் வந்து பைப்பிங் வச்சு தைச்சி முடிச்சிருக்கோம். இந்த மாதிரி பைப்பிங் வச்சு தைக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ லேஸ் ஒர்க்கெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பைப்பிங் வச்சு தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மாதிரி பைப்பிங் வச்சு தைச்சி போடுறது. அவ்வளோதான் இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் இவ்வளோ சாரீஸும் நம்ம எப்படி ப்ளவுஸ் தைச்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இனிமேல் வந்து நமக்கு வரக்கூடிய நாட்களில் சீசன் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா மாடல் ப்ளவுஸ் எல்லாம் நிறைய தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால அந்த மாடல் ப்ளவுஸ் தைக்கிறத நான் தொடர்ந்து வந்து உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு, நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிருங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.